ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. நம்ம இப்போ புரட்டாசி மாதத்தில் இருக்கோம். எப்படா இந்த புரட்டாசி மாதம் முடியும்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கள்ல. ஸோ உங்களுடைய இந்த புரட்டாசி கிரேவிங்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி ரொம்ப அமேசிங்கான நான்வெஜ் சுவையிலேயே நம்ம தட்டைப்பயிரை யூஸ் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இந்த thattapayaru அண்ட் சுரக்காய் போட்டு இந்த கறி சுவைக்கு ஈக்குவலான ஒரு குழம்பு வைக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட்டு சுரக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்ல மண்பானையில் ஆட் பண்ணிப்போம். ஏன்னா மண்பானையில் சமைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கிடச்சிரும். அதனால் நம்ம மண்பானையில் இந்த சுரக்காயும் சின்ன சின்ன பீசஸாக வெட்டி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் அந்த சுரக்காயெல்லாம் பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி ரெடி பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன்ஸ் ஆஃப் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன்ஸ் ஆஃப் உளுந்து பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா எல்லாரும் வறுபட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து எடுத்துக்கலாம். இதே கடாயில் நம்ம அந்த சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் ஆஃப் இஞ்சி ஆட் பண்ணிக்க போகிறோம். கூடவே கருகாப்பில் தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கிறதுனால நம்ம நிறைய கருகாப்பில் போட்டாலும் தப்பு கிடையாது. அடுத்ததாக ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம காய் வேகும் பொழுதே நம்ம ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணதுனால இங்கே ஒரே ஒரு டொமேட்டோ மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய குழம்புக்கு தேவையான புளிப்பு இந்த டொமேட்டோ தான் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட போட்டு வணக்கிப்போம். ஸோ இதுவும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வணக்கலாம். வணக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கூடவே கரம் மசாலாவான பட்டை, கிராம்பு, சோம்பு இதையும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வரும்பொழுதே நமக்கு குழம்புக்கு தேவையான அந்த வாசனை சூப்பராக எடுத்து கொடுக்கும். இதுதான் அந்த கறி சுவை கொடுக்கக்கூடிய இந்த கரம் மசாலா. ஸோ நமக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கூடவே வாட்டரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளார நம்மளுடைய காய் நல்லா பாயில் ஆயாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நமக்கு இது எல்லாமே போட்டிருக்கிறதுனால நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிங்கனாலுமே எல்லாமே கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா தேவையான அளவு தண்ணி நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த தட்டைப்பயிரை இங்கே ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த தட்டைப்பயிறு நம்ம பாயில் பண்ணும்போதே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஸ்மாஷ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் நல்லாவே ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கரண்டியில் மசிச்சாலே நல்லா மசிஞ்சிடும். ஓரளவுக்கு ஸ்மாஷ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பருப்பு இருக்கிற மாதிரியும் இருக்கணும், ஸ்மாஷிங்காகவும் இருக்கணும். அதனால் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இதுதான் இதனுடைய கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததை நம்ம கொதிச்சிட்ருக்கிற இந்த குழம்புக்குள்ளே ஊற்ற போகிறோம். இந்த தட்டைப்பயிறு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த சுரக்காய்க்கும் இந்த தட்டைப்பயிருக்கும் அவ்வளோ நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த கொங்கு நாட்டில் எல்லாமே வந்து இந்த மாதிரி சூப்பராக செய்வாங்க. இந்த அமேசிங் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த தட்டைப்பயிரும் சுரக்காயும் சூப்பரான காம்பினேஷன். கோயம்புத்தூர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சி விட்டு செய்வாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த குழம்புக்கு தேவையான இந்த தட்டைப்பயிறு கூடவே நம்ம பாயில் பண்ணியிருக்கிற அந்த வாட்டரையும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வரட்டும். கொதித்து வரும்பொழுது நமக்கு சப்போஸ் புளிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதோடையே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்ல திக்னஸ் கொடுத்துரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தால் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வறுக்கும் பொழுதும் கடலைப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால குயிக்காகவே நமக்கு திக்காயிடும். இந்த குழம்பு நமக்கு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு சமைச்சிங்கன்னா வீடே கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக தாளிச்சு கொட்டி இறக்கிட்டீங்க அப்படின்னா சுவையான டேஸ்டான நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரியான இன்னும் பல ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.